அப்ப நீ பாவி, பாவம் செஞ்சுட்ட, தப்பு பண்ணிட்ட, என் கூட நடந்துகிட்டு இருந்தா எப்படி நீ தப்பு பண்ணலாம், போயிரு அப்படின்னு விரட்டுகிற தேவன் அல்ல. ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே, ஆண்டவரை துக்கப்படுத்திட்டேனேன்னு நினைக்கும் போது, மகனே மகளே, உன் சீர்கேட்டை நான் குணமாக்குகிறேன், உன் பாவத்தை நான் உனக்கு மன்னிக்கிறேன். ஏன் தெரியுமா? நான் உன்னை சிநேகிக்கிறேன், நான் இன்னும் உன்னை நேசிக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் உங்களை புறம்பே தள்ள மாட்டார், உங்களை மறக்க மாட்டார். ஏன்னா உங்களுக்காக சிலுவையில தன்னையே பலியாய் கொடுத்தவர், உங்களுடைய பாவத்தை எல்லாம் தன் மீது ஏற்றுக்கொண்ட ரத்தம் சிந்தினவர். அதனால் அவர் சொல்லுகிறார், நான் உன் சீர்கேட்டை குணமாக்கி உன்னை நேசிப்பேன், நான் உன்னை புறம்பே தள்ளிவிட மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படின்னு ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே என் சீர்கேட்டை குணமாக்குங்க, என் பாவத்தை மன்னிங்க, மறுபடியும் உங்களுடைய அன்புக்குள்ள என்னை அணைத்து கொள்ளுங்க. நான் உங்களை விட்டு விலகி போக விரும்பவில்லை, உங்களுடைய பிரசன்னத்தை இழக்க விரும்பவில்லை, எனக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.